கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் யாராவது சேர்த்துருக்கீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்கள் அவருக்காக உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நல்லாவே இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. கையில் பேங்க் பேலன்ஸ் லிக்விட் கேஷ் இருக்கும். ஆனாலும் கூட நீங்கள் உங்களுடைய 8ஆம் இடத்துல வழக்கம் போல் சனி பகவான் இருக்கிற, சூரியன் இருக்கிறதுனால இந்த வாரம் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் உடைய நடுவே யோசித்து செயல்பாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக அப்பாவுடைய ஹெல்த்து கண்டிஷனில் கவனம். ஸோ இந்த வாரம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த ஓரளவுக்கு வருமானங்கள் இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது. ஆனாலும் வருமானம் சுமார். உங்களுடைய அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ஏற்றம் இல்லை. எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இந்த வாரம் இருங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சுமாராகத்தான் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. சர்வீஸ் நல்லா இருக்குது. ஜாபை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஜாபில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். வேலையிலேயே ஒரு ஏதாவது ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்க அல்லது வேலைக்குள்ளேயே ஒரு சின்ன மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக வேலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, பகவான் கிருஷ்ணரை சேவிச்சுட்டு வாங்க. நல்லதொரு மாற்றம் ஏற்படும்.